ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, திருச்செந்தூர் முருகன் சவால். இதை பார்த்த 1 மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆம், இன்னும் 1 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் முருகப்பெருமான் உன்னோடு பேச உள்ளேன். முழு நம்பிக்கையுடன் கேள். எப்போதாவது கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடாதே. நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உன் வழியில் சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கு மட்டுமே. இப்போதிருக்கும் நல்ல நிலையை கூடிய விரைவில் மேலும் நல்லதொரு விஷயத்திற்காக வாழ்க்கையில் உயரப் போகிறாய். மேலும் நீ இப்போதிருக்கும் நிலை கூடிய விரைவில் மாறும். கலங்காதே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். உன்னுடைய பாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கையில் நெருக்கடியாக இருப்பதை பார்த்து மிகவும் கவலைப்படுகிறாய். யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். துக்கமும் துயரமும் உன்னை அழித்து கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய், ஆனால் உன்னால் முடியவில்லை. என்னை நம்பி என்னுடைய ஆலயத்திற்கு வா. அங்கு என் ஆசீர்வாதமும் அருளும் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். அங்கு யாராவது ஒருவர் மூலமாக நானே வந்து உனக்கு வழி சொல்லுவேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது நிச்சயம் நல்லதாக நடக்கும். உன்னுடைய பாரம் என் பாதத்தில் உள்ளது. வளமுடன் வாழ என் ஆலயத்திற்கு வா. நான் எல்லா உயிர்களிடத்திலும் உறைந்திருப்பவன். எனக்கென நீ நெய்வேத்தியம் படைக்காவிட்டாலும் நீ எதை உண்ணும் என்னை அந்த நேரத்தில் நினைவில் மட்டும் வைத்து கொண்டால் நானும் அதையே பிரசாதமாக ஏற்றுக்கொள்வேன். எனக்கென்று நீ தனியாக எதையும் படைக்க வேண்டாம். இந்த உலகமே தலகீழாக மாறட்டும், நீ கலக்கம் அடையக்கூடாது. ஏனென்றால் உன்னை காப்பதே என் முதல் கடமையாகும். எந்த செயலை தொடங்கும் முன் நீ என்னை நினைத்துக்கொள். முருகா, கந்தா, கடம்பா என்று. எது நல்லது, எது கெட்டது, இது சரியா அல்லது இது தவறா என்று உனக்கு எடுத்துச் சொல்வேன். சதா சர்வகாலமும் உன்னோடு இருந்து உன் விருப்பங்களை நிறைவேற்றுவேன். என் நாமத்தை நீ கூறினால் என்றும் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தால் இயற்கையை கூட கட்டுப்படுத்துவேன். என்னையே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் என் கண்களையும், என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன் உதடுகளையும், என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சுக்காற்றுகளையும் என் நாமத்தையே சுவை என கூறும் உன் நாக்கையும் என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். நான் எல்லோரிடத்திலும் எல்லா உயிர்களையும் ஆசீர்வதிப்பேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் இதோ இன்னும் 1 மணி நேரத்தில் நடக்க உள்ளது. நெருங்கிவிட்டது. தயாராக இரு, பெற்றுக்கொள். உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ விருட்சமாக நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. இது உன் முருகப்பெருமான் ஆலயத்தில் நிச்சயம் நீ ஒரு நபரை சந்திப்பாய். அங்கே உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டுவிடும். அந்த நபரிடம் பேசும்போதே நீ முருகப்பெருமான் தான் நமக்கு காட்சியளிக்கிறார் என உணர்ந்து அந்த தருணத்தில் சந்தோஷப்படுவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஆகவே தேவையான சமயத்திலெல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயம் உனக்கான அருள் பாலிப்பேன். என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே நடத்தி செல்கிறேனே. உன்னை பாதுகாப்பதும் உன்னை வழி நடத்தி செல்வதும் இந்த முருகப்பெருமானின் கடமைதானே. என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்ளும் என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. உன்னை இக்கட்டான சூழலில் இருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய். ஏனென்றால் தர்மம் தலைகாக்கும். 4 பேருக்கு நல்லது செய்தால் நமக்கு 10 மடங்கு நன்மை தேடி வரும். உனக்கு நல்லது நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழவேதான் நான் ஆசைப்படுவேன். நீ நலமுடன் வளமுடன் வாழ இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் என்றும் இருக்கும். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாண்டி போக விட மாட்டேன். அது என்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமமாகும். நீ என்ன தவறு செய்தாலும் அது நாளை உன்னை வந்து சேரும். நீ என்ன நன்மை செய்தாயோ அது நாளை உன்னை வந்து அடையும். அதனால் நல்லதே செய், நல்லதே நடக்கும். உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. ஆம் செல்லமே, உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை இந்த முருகப்பெருமானிடம் வந்து கேள். வந்து கேட்டவுடன் தனக்கு உனக்கு தர வேண்டிய நேரத்தில் எல்லாம் தானாக வந்து சேரும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இன்னும் 1 மணி நேரத்தில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். நிம்மதியாக இரு, மகிழ்ச்சியாக இரு. உன் கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன்னுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என வருந்தாதே. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் யுத்திகள். ஆகவே வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலைப்படாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரி தவறு நீ செய்யும் எந்த ஒரு வெற்றி எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் வராதவாறு யோசித்து செயல்படு. அதைத்தான் உன் முருகப்பெருமான் உன்னிடம் கூறுகிறேன். ஆகவே வேறு ஒருவருக்கு துன்பம் விளைப்பதற்கு முன் அந்த மாதிரியான ஒரு துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று மட்டும் யோசனை செய்து பார். எப்போது உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்ட மனிதனாகி மாறுகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். ஏன் எப்போதும் எனக்கும் யாரும் இல்லை என்று விளம்புகிறாய்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது, ஆபத்தானதும் கூட. உன்னை சுற்றி உள்ளவர்கள் முன் புரிந்து செயல்படு. இந்த உலகத்தில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் யாருக்கும் பிறருக்கு செய்வதில்லை. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ விலகி இருப்பதே நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்பட? உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ அவர்களை விட அதிக நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உனக்கு உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கும். உனக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாக தெரியும். அவர்களுக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை உனக்கு தலையாய பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆகவே உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதில் வெற்றி காண முடியும். ஆகவே நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு ரூபத்திலோ உனக்கு தடைகள் வந்திருக்கும், இனியும் வரும். கவலைப்படாதே, அஞ்சாதே. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ இதுவரை நீ சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவுக்கு நிச்சயம் உனக்கான மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை கேட்டுவிட்டாய் அல்லவா? இந்த திருச்செந்தூர் முருகன் சவால் இது. இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.